Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக தனித்தே தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும் என்று அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
எனக்கு தெரிஞ்சல அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை, வர முடியாது, கொஞ்சம் கஷ்டம். இல்லை, அவ்வளோவா வளரலையே கட்சி தமிழ்நாட்டில், அவ்வளோவா வளரல.
மா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு இருக்காதுமா. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு தமிழ் மக்கள் தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. பா பாஜகலாம் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. செய்கிறேன் செய்கிறேன்னு செய்ய மாட்டாங்க எதுவும். இது வரைக்கும் பதினோரு வருஷம் பாருங்க, மோடி என்ன செய்தார் மக்களுக்கு? எதுவும் செய்யலை. எல்லாம் பொறாம் ஜனங்க தமிழ் ஆளுங்களை பார்த்து பொறாமப்படுற ஆளுங்க தான் அதர் காசுங்களாம். அதனால் மக்களுக்கு யாரும் செய் நன்மை செய்து வரல. இப்போ டிஎம்கே இருக்குது, டிஎம்கே தான் நன்மை செய்யணும்.
முடியாது, முடியாது. அப்போ ஓட்டு சதவீதம் வேணும்ல. ஒன்று திமுக வரணும், இல்லை அதிமுக வரணும், இல்லை காங்கிரஸ் வரணும். பாரதிய ஜனதா இங்கே வாய்ஸ் எது?
கண்டிப்பா நடக்காதுங்க அது. அவங்க இது வரைக்கும் என்ன பண்ணிருக்காங்க சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. இது வரைக்கும் என்ன பண்ணிருக்காங்க? ஒண்ணுமே பண்ணல. சரி, அவங்க வந்துட்டு செய்யல, நம்ம யாரை கேட்க முடியும்? நீங்க சொல்லுங்க பாப்போம். வந்துட்டு அவங்க எதுவுமே செய்யல, யாரும் கேட்க முடியாதுல்ல, அவங்களும் கேட்க முடியாது, அவங்கள ஃபர்ஸ்ட் நெருங்கவே முடியாது.
அது ஒரு சொல்கிறது தானே, நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. போன எலெக்ஷனில் கூட அப்படி தான் சொன்னாங்க, நாற்பதுக்கு நாற்பது நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஜனங்களுக்கு வந்துட்டு ஒரு உற்சாகப்படுத்துறது தானே, அவங்க கட்சியை சார்ந்த ஆளுகளுக்கு ஒரு உற்சாகப்படுத்துகிற மாதிரி பேசுவாங்க. அதெல்லாம் வர்றதுக்கெல்லாம் வந்துட்டு சுத்தமாக வாய்ப்பு கிடையாது. அது ஏடிஎம்கே கூட கூட்டிகிட்டு வந்தால் பிஜேபிக்கு கொஞ்சம் வாக்கு அதிகரிக்கும், ஏ ஏடிஎம்கேக்கு பின்னடைவாகும். அது அந்த ஏடிஎம்கேவுடைய வாக்கு வாக்குகள் வந்துட்டு வேறு கட்சிகளுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு. ஏடிஎம்கே வராதுப்பா, ஏடிஎம்கே வர்றதுக்கு சான்ஸே கிடையாது. எப்போ வந்துட்டு பிஜேபி கூட ஏடிஎம்கே ஜாயிண்ட் ஆச்சோ அது பிஜேபிக்கு தான் வளர்ச்சியே ஒழிய ஏடிஎம்கே நாளுக்கு நாள் வந்துட்டு கீழே தான் போயிட்டுருக்கும். அதுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது.
இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் வாக்களிக்க மாட்டாங்கல்ல, கிறிஸ்தவர்கள் முஸ்லீம்கள் வாக்களிக்க மாட்டாங்கல்ல. இப்போ அண்ணா அதிமுக வீக்கு தான். அந்த காலத்தில் அப்படியே தமிழ்நாடு அப்படியே வளர்ந்துட்டு பாரதிய அது பாஜகன்னு உங்க கிடையவே கிடையாது, ஆர்எஸ்எஸ் இங்கே ஒன்றும் கிடையாது, எதையும் செய்ய முடியாது. வந்தால் தானே யானைக்கு கொம்பு முளைச்சா பார்ப்போம்.
இங்கே வந்துட்டு மதவாதத்துக்கு எதிராக வந்துட்டு ஜனங்க இருக்காங்க. இங்கே உள்ளவங்களை வந்துட்டு ஜா மத மத அடிப்படையில் வந்துட்டு ஒன்றிணைக்கிறதுக்கு முடியாது. மற்ற மாநிலங்களில் மற்ற மாநிலங்கள் அப்படின்னு சொன்னால் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு இந்த நாளை தவிர மற்ற மாநிலங்களில் வந்துட்டு அவங்க வந்துட்டு மத அடிப்படையில் வந்துட்டு எல்லாத்தையும் ஜனங்களை இணைக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் அந்த சூழல் கிடையாது. இங்கே வந்துட்டு என்ன சொல்கிறது, இந்த திராவிட ஆட்சிகள் அதெல்லாமல் வந்துட்டு தமிழ் தேசியம் பேசுகிறவங்க இவங்க பின்னாடி வேணா ஜனங்க போவாங்களே ஒழிய கண்டிப்பாக வந்துட்டு பிஜேபி மாதிரி உள்ள மதவாத கட்சிகளோடு வந்துட்டு போக மாட்டாங்க. அது முஸ்லீம் சம்மந்தப்பட்ட ஆட்சி கட்சிகளாக இருந்தாலும் சரி, இல்லை இந்து கட்சிகளாக இருந்தாலும் சரி, ஜனங்க வந்துட்டு அவங்க பின்னாடி போக மாட்டாங்க.
கலைஞர் தான். அண்ணாமலை புதுசாக வந்தவர், அவருக்கு என்ன தெரியும்? ஆட்சியெலாம் பற்றி தெரியாது. அவங்களாம் போய் தான் சொல்லுவாங்க. அதனால் மு க ஸ்டாலின் செய்வான், இருந்தாலும் செய்வார். மா பாஜக வந்து ஜாதி பிரிவினை அதிகமாக இருக்குதுமா. அதாவது இந்த பண்பாடு, ஏழை பணக்காரன் பண்பாடு அதிகம். இது வரைக்கும் மோடி என்ன செய்தார், அமித்ஷா என்ன செய்தார்? அமித்ஷா சொல்கிறாரு தமிழ்நாட்டுக்கு உதவி செய்ய மாட்டேன்ட்டு. மோடி சொல்கிறாரு தமிழ்நாடுக்கு நான் பாவம் செய்ததுனால எல்லா நாட்டுக்கும் உதவி செய்கிற, தமிழ்நாட்டுக்கு வரும்போது மக்களுக்கு உன்னை க ஆறாவரம் பண்ணி உன்னை கையெடுத்து கும்பிட்றாங்க. ஆனால் மக்களுக்கு என்ன செய்துக்கிற? யாரும் எதுவும் செய்யலம்மா. அதாவது
எல்லாருமே வந்துட்டு தேர்தல் நெருங்குறச்சே தான் ஒரு சில பேச மூஞ்சி தெரியும். எனக்கே எடப்பாடி தெரியாது அவர் வர வரைக்கும். உங்களுக்கு தெரியுமா எடப்பாடி பழனிசாமி தெரியுமா யாராவதுன்னு? அவர் ஓ பன்னீர்செல்வம் யாருக்கும் தெரியாது, ஓகேங்களா? அம்மா இறந்ததுக்கு அப்புறம் தான் நான் அவங்க சப்போர்ட்டா கிடையாது, யாருக்கும் சப்போர்ட் கிடையாது, நான் நியூட்ரல் தான், ஓகேங்களா? அவங்க இறந்ததுக்கு அப்புறம் தான் எடப்பாடி பழனிசாமி ஒருத்தவங்க இருக்காங்க தெரியும். அப்புறம் வந்து பன்னீர்செல்வன்ற ஒருத்தவங்க தெரியும், இபிஎஸ் ஓபிஎஸ் எல்லாமே வந்துட்டாங்க நடுவுல, ஓகேங்களா? ஒரு தலை வந்து பேரத்தில் இறங்குனதுக்கு அப்புறம் தான் எல்லாமே. இப்ப நம்ம நினைச்சு பார்த்தோமா உதயநிதி துணை முதலமைச்சர் ஆவாருன்ட்டு நினைச்சு பார்க்கல, ஓகேங்களா? ஆனா கலைஞர் ஐயா இறந்ததுக்கு அப்புறம் மு க ஸ்டாலின் வந்துட்டாரு, அதுக்கப்புறம் வந்து இப்போ உதயநிதி வந்துட்டாரு, அவர் போனது பின்னாடி வருவார் தலைமுறை தலைமுறையா.
அம்மா வரும்போது சொல்லுவோம் நாங்கள் தான் வருவோன்ட்டு. ஆனால் யாராலையும் வர முடியாது. இதை ஆடி ஏடிஎம்கே வந்து இப்போ வந்து பிஜேபியில் சேர்ந்துச்சு. அப்போ என்ன சொன்னார் எடப்பாடி, நான் சேரவே மாட்டேன், இதில் க பாஜகவில் சேரவே மாட்டேன்னு அவரு போய் சேர்ந்துட்டார். எல்லாம் வந்து சொல் பேச்சோடு சரிம்மா, செயலில் யாரும் செய்யறது கிடையாது. ஏழை மக்களுக்கு எல்லாம் செய்தால் நல்லது செய்தால் நல்லது. எவன் நல்லது செய்கிறான்?
அப்போ ப பதினாலு வருஷமாக யார் உட்காந்துருக்கா? அப்போ தமிழ்நாடை மட்டும் அவங்க பிரித்து பார்க்குறாங்களா? ஒட்டுமொத்தமாக இந்தியா தானே, இந்தியாவுடைய பிரதமராக தானே வந்துட்டு மோடி இருக்கார். அப்போ எல்லாத்தையும் வந்துட்டு ஒரே மாதிரி தான் பார்க்கணும். இப்போ இங்கே வந்தால் இங்கே செய்வோம் அப்படின்னு சொன்னால் அப்போ நீ வந்துட்டு மாநிலத்துக்கு பிரதமரா இல்லை வந்துட்டு நாட்டுக்கு பிரதமரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
கூட்டணி வச்சாலே கண்டிப்பா யாராவது தோத்துருவாங்க, தனித்து யாருங்க ஜெயிக்க முடியும்? அப்படிதான் நிக்கிறாரு ஒருத்தர், யாரு நம்ம விவசாய கட்சி சீமான் நின்னாரு. அவரு தான் அந்த மக்களே நினைக்கிற மக்களே என்னாரு, கடைசி வரைக்கும் நிக்கலையே, தலைவர் வரலையே, அவர் வரணும்னு ஆசைப்படுறாங்க பசங்க எல்லாமே ஆசைப்படுறாங்க.
ஆமாம், ட்ரெயின் ஓட்டியே தீருவோம், அவ்வளோதானே. உள்கட்சி விவகாரம். நான் எந்த கட்சியும் சேர்ந்தவன் இல்லை. சரி, மந்திரியை விட்டுருங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க, எம்எல்ஏ இருக்காங்க, நான் இருக்கேன்னு தெரியணும்ல.
அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் விட்டுருங்க, சட்டமன்ற உறுப்பினர் விட்டுருங்க, ஒரு கவுன்சிலராகவும் இருக்கணும்ல, நான் இருக்கேன்னு தெரியணும்ல.
இல்லை, அவர் சொந்த விருப்பம் அது. அவர் மனசில் இருக்கிறது சொல்கிறாரு. மக்களும் ஆதரிக்கணும் இல்லை.
எங்க ஆக்சுவலா வந்துட்டு நம்ம நம்ம தமிழ்நாடு நேர்கொள்ளனா ஸ்டாண்டர்டா பாத்தீங்கன்னா திமுக இருக்கு இப்போ, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து அச்சீவ் பண்றதுன்னு பாத்தீங்கன்னா அதிமுகவே முடியாது, போட்டி முடியாது, ஓகேங்களா? விவசாய கட்சியும் வராது, நம்ம சீமானும் வர முடியாது. புதுசா ஒரு கட்சி வராது. நான் டிவிக்கே சப்போர்ட் பண்ணல, புதுசா ஒருத்தர் வந்திருக்காரு, பாப்போமே. இந்த மகேந்திர சொன்ன மாதிரி புதுசா ஒரு வாய்ப்பு கொடுத்து பாப்போமே. அவர் சொன்ன மாதிரி விஜயகாந்த் கொடுக்கல, ஆனா இப்போ வந்து நல்லா இருந்திருக்கும் அப்படின்றாங்க. வரட்டுமே, இவர் வந்து பாக்கட்டும், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
தமிழ்நாட்டுக்காக எதையும் செய்யலையே, இந்தியாவுக்காக செஞ்சிருக்கார். நான் மோடியே இல்லைன்னு சொல்லலை, இந்தியாவுக்காக செஞ்சிருக்கார். இல்லை, இது வந்து அந்த ஆளுங்கட்சியை விட எதிர்கட்சி எ- என்னைக்குமே அப்படிதான் இருக்கும். இல்லை சார், ரைட்டுங்க. நீங்கள் வந்து பாரதிய ஜனதான்னு ஒரு கட்சி இருக்குல்ல, அதனால தான் அவர் மோடி வந்தார். பாரதிய ஜனதான்னு ஒரு கட்சி இருக்கு, அதனால தானே மோடி வந்தார். இங்கே கருணாநிதினு ஒரு கட்சி இருக்குது, அதனால ஸ்டாலின் வந்தார். ஆனால் ஆளுங்கட்சி எதிர்கட்சி அவ்வளோதான்.
இங்கே வந்துட்டு மதவாதத்துக்கு எதிராக வந்துட்டு ஜனங்க இருக்காங்க. இங்கே உள்ளவங்களை வந்துட்டு ஜா மத மத அடிப்படையில் வந்துட்டு ஒன்றிணைக்கிறதுக்கு முடியாது. மற்ற மாநிலங்களில் மற்ற மாநிலங்க அப்படின்னு சொன்னால் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு இந்த நாளை தவிர மற்ற மாநிலங்களில் வந்துட்டு அவங்க வந்துட்டு மத அடிப்படையில் வந்துட்டு எல்லாத்தையும் ஜனங்களை இணைக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் அந்த சூழல் கிடையாது. இங்கே வந்துட்டு என்ன சொல்கிறது, இந்த திராவிட ஆட்சிகள் அதெல்லாமல் வந்துட்டு தமிழ் தேசியம் பேசுகிறவங்க இவங்க பின்னாடி வேணால் ஜனங்க போவாங்களே ஒழிய கண்டிப்பாக வந்துட்டு பிஜேபி மாதிரி உள்ள மதவாத கட்சிகளோடு வந்துட்டு போக மாட்டாங்க. அது முஸ்லீம் சம்மந்தப்பட்ட ஆட்சி கட்சிகளாக இருந்தாலும் சரி, இல்லை இந்து கட்சிகளாக இருந்தாலும் சரி, ஜனங்க வந்துட்டு அவங்க பின்னாடி போக மாட்டாங்க.